வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ரகுராமன். இன்னைக்கு நம்மளோட SK Astrology பார்க்க போறது பாத்தீங்கன்னா, எதற்கும் கவலைப்படாத மனிதர். அதாவது என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்ப்பா, என்ன நடந்தாலும் என்னால சமாளிக்க முடியும்ப்பா சொல்லக்கூடிய அந்த ஒரு எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை உள்ள மனிதருக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், எந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருந்தா ஒரு மனிதர் எதையும் வந்து பாசிட்டிவா மோட்டிவேஷனா எடுத்துப்பாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க போறாங்க. இந்த வீடியோஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் ஐக்கன் வச்சுக்கோங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஜாதகம் பார்க்கணும்னு பிரியப்பட்டீங்கன்னா சிங்கிள் நம்பர் கொடுத்துட்டேன், கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம போயிட்டு எதையும் சமாளிக்கக்கூடிய ஜாதக அமைப்பு என்னன்னு பார்த்துட்டு வருவோங்க. பொதுவா ஒருத்தர் பாத்தீங்கன்னா சைக்கிள் டயர் பஞ்சர் ஆகிட்டா கூட அப்படியே சோர்ந்து போயிடுவாங்க, வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுங்க, என்ன பண்ண போறேன்னு தெரியலங்க அப்படியே ஃபீல் பண்ணாங்க. சிலர் பாத்தீங்கன்னா வண்டியே காணா போனா கூட, பைக்கே காணா போனா கூட, என்னோட எனக்கு கிடைச்ச யோகம் அவ்வளவுதாங்க, என் வண்டி காணா போச்சு, இதனால இன்னும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க. சிலர் பாத்தீங்கன்னா வந்து சின்னோட விஷயமா இருக்கும், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல இம்பாக்ட் பண்ணி பெரிய லெவல்ல யோசிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே மனசு குழம்பிடுவாங்க. சிலர் என்ன பண்ண எதையும் பாசிட்டிவா எடுப்பாங்க. இதுல வந்து பாசிட்டிவா எடுக்கக்கூடிய அந்த ராசிகள் என்ன, யார் அது மாதிரி ஜாதகம் இப்படி இருக்கிறவங்க அது மாதிரி இருப்பாங்கன்னு பார்ப்போங்க. பொதுவா இந்த ராசிகள்ல பாத்தீங்கன்னா ஒற்றை ராசிகள், இரட்டை ராசிகள் இருக்குங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒத்தப்படை ராசி, இரட்டைப்படை ராசின்னு சொல்லுவாங்க, ஆண் ராசி, பெண் ராசி, நிறைய கேட்டகரி இருக்கு. இதுல ஒற்றை ராசி, இரட்டை ராசி. அதாவது பாத்தீங்கன்னா மேசங்கிறது ஒற்றை ராசிங்க, ரிஷபங்கிறது இரட்டை ராசிங்க, மிதுனங்கிறது ஒற்றை ராசிங்க, கடகங்கிறது இரட்டை ராசிங்க, சிம்மங்கிறது ஒற்றை ராசிங்க, கன்னிங்கிறது இரட்டை ராசிங்க, துலாம்ங்கிறது ஒற்றை ராசிங்க, விருச்சகங்கிறது இரட்டை ராசிங்க, அதே மாதிரி தனுசுங்கிறது ஒற்றை ராசிங்க, அடுத்தபடியா மகரங்கிறது ஒற்றை ராசிங்க, கும்பங்கிறது ஒற்றை ராசிங்க, அடுத்தபடியா மீனங்கிறது இரட்டை ராசிங்க. இதுல இந்த இரட்டை ராசின்னு சொன்ன பாத்தீங்கன்னா, இந்த இரட்டை ராசிகள் வர்றது பாத்தீங்கன்னா எது நடந்தாலுமே அதை பாசிட்டிவா எடுத்துக்கும். இந்த இரட்டை ராசி சொன்ன பாத்தீங்கன்னா, இந்த இரட்டை ராசிங்கிறது எது நடந்தாலுமே அதை பாசிட்டிவா எடுத்துக்கும், ஒண்ணு இல்லைன்னா இன்னொன்னுன்னு சொல்லும். புரியுதா? இப்போ ஒருத்தர் வீட்டுல ஒரு டெத் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒடிஞ்சு போயிடுவாங்க. அப்ப இந்த இரட்டை ராசி என்ன சொல்லுவாங்கன்னா, ஏ அவருக்கு என்னப்பா, அவர் 80 வயசு வரைக்கும் நல்லா வாழ்ந்துட்டாரு, அவர் வந்து இறந்தது பாத்தீங்கன்னா வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வு தானே தவிர இது வந்து வருத்தப்படுறதுக்கு எதுவும் இல்லை, அவர் வந்து பிள்ளையெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டாரு, பேர பிள்ளையும் பார்த்துட்டாரு, இதுக்கு மேல அவர் வந்து சந்தோஷமா அவர் முக்தி அடையணும்ப்பா சொல்லி அந்த இறந்த சொல்லி அப்படியே மாத்திடுவார். இந்த ஒரு மனுஷனை அப்படியே தேத்தி விட்டுருவாங்க. அப்ப இது மாதிரி அமைப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இரட்டை ராசிகள் சொல்லக்கூடிய அமைப்பு. ஒருவருடைய ஜாதகத்துல அதிகப்படியான கோள் எல்லாமே இரட்டை ராசிகள்லயே அமைஞ்சிருக்குன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கான்பிடண்டா இருப்பாங்க. எது நடந்தாலும் நல்லதுக்குன்னு ஏத்துப்பாங்க.
அதாவது இந்த இரட்டைப்படை ராசிகள்ல அமையணும். அதிகபட்சமா எவ்வளவு வேணா அமையலாம், குறைஞ்சது 5 அந்த கிரகமாச்சும் அந்த இரட்டைப்படை ராசியில அமையணுங்க. குறைச்சலா 5 கிரகம் இரட்டைப்படை ராசியில அமைஞ்சிருக்குன்னா அவங்க வந்து எதையுமே பாசிட்டிவா எடுத்துப்பாங்க. ஒரு டைவர்ஸ் ஆனவர் பரவாயில்லப்பா, எனக்கு கிடைச்சது அவ்வளவுதான், நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான், நான் என் அடுத்த வாழ்க்கையை பார்த்துக்கிறேன்டுவாங்க. இல்ல வந்து வேற பெரிய ஒரு லாஸ் ஆனா கூட என்னோட தவறுப்பா, நான் திருத்திக்கிறேன்டுவாங்க. அப்போ இந்த இரட்டைப்படை ராசிகள்ல அதிகமான கோள்கள் அமையவங்க எல்லாருமே பாசிட்டிவா தான் இருப்பாங்க. அதிகப்படியான கோள்கள் அமைஞ்சிட்டாவே உங்களுக்கு வந்து அந்த ஒரு கான்பிடன்ட் வந்துடும். இது இல்லைன்னா அடுத்து, அது இல்லைன்னா அடுத்து, நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு போயிடுவாங்க. இதே இது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு 5 கோள் இருக்கு சார், மினிமம் 5, மேக்சிமம் நவகிரகம். அந்த நவகிரகத்துல 9 கோள் இரட்டைப்படை ராசியில அமையலாம், தப்பு கிடையாது. உங்களோட ராசி அதே உங்க லக்னமும் வந்து இரட்டை ராசி அமைதா இன்னும் நல்லதுங்க, சந்தோஷங்க. அப்போ உங்களுக்கு கான்பிடன்ட் லெவல் நல்லா இருக்கும். நம்ம எதையும் நம்ம எதிர்த்து நம்ம போராடக்கூடிய அந்த திறன்கள் உங்கள்கிட்ட நல்லாவே இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்புங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு அவர் வந்து கான்பிடன்ட் எப்படி இருக்கும், அவர் வந்து எதையும் வந்து பாசிட்டிவா எடுத்துப்பாரா மாட்டான்னு சொல்லிட்டு ஒரு ஜாதக அமைப்புல பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? வரக்கூடிய காலகட்டத்துல இது மாதிரி நிறைய வீடியோஸ் கொடுக்க நான் ரெடியா இருக்கேன். நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான், நம்மளோட SK subscribe பண்ணி வச்சுக்கோங்க, பெல்லை கிளிக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நாம வேற காலம் சந்தி நான் உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.